இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கோழி பண்ணையில் என்னென்ன என்னென்ன மாதிரியான தீவனம் வந்து கோழிங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்மளோட பண்ணையில் இந்த முறையில் தான் நம்ம வந்து தீவனம் கொடுத்துட்ருக்கோங்க. சிக்ஸுக்காக இருந்தாலும் சரி, பெரிய கோழிக்காக இருந்தாலும் சரிங்க, இந்த முறையில் வந்து தீவனம் கொடுத்தோம்னா கொஞ்சம் ரேட்டு வந்து கோழி தீவனமே வாங்கி போடுறதுக்கு இந்த முறையில் தீவனம் கொடுத்தோம்னா கோழிங்களுக்கும் சத்தாக இருக்குங்க. கோழிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்து எல்லாமே கிடைக்கிற மாதிரியான தீவன முறையில் கொடுத்தோம்னா கோழிகள் வந்து அந்த முட்டை முட்டை இடும்போது வந்து கரு கரு ஒழுங்காக கூடாமல் இருக்கிறதுங்க, முட்டை தோல் வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கிறது, அந்த ப்ராப்ளம் எதுவுமே வராதுங்க. நம்மளோட பண்ணையில் பார்த்திங்கன்னா பேரண்ட்டை வச்சுருக்கோங்க. அதனால் வந்து கண்டிப்பாக பேரண்ட்டுங்கும்போது ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணுறதுனால நல்லா சத்தான உணவுகளை மட்டும்தான் கோழிங்களுக்கு கொடுக்கணும். அப்போ தான் நாம் வந்து சிக்ஸ் எடுக்கும்போது சிக்ஸு குவாலிட்டியாக இருக்குங்க. மற்றபடி சேவல் வடையும் வந்து நல்லா வெயிட் வருங்க. தீவனம் வந்து நம்ம எப்படி போடுறோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சோயா புண்ணாக்குங்க. மீதி எல்லாமே உங்களுக்கு முன்னாடியே காமிச்சிருக்கேங்க. இது வந்து பார்த்தா எப்படி சோயா புண்ணாக்கும் கோதுமையும் வந்து உடச்சி வச்சுருக்காங்க. நம்ம வந்து நம்மளோட பண்ணையில் தீவனம் எப்படி போடுறோன்னா எல்லாமே ஊற வச்சு தான் போடுவோங்க. இது பார்த்திங்கன்னா மக்காச்சோளங்க. மக்காச்சோளம் உடச்ச மக்காச்சோளங்க. முழுசாக போட்டோம்னா கோழி சாப்பிடாதுங்க. ரெண்டாக மூணாக உடச்சி போடுற மாதிரிங்க. பவுட்ராகவும் இல்லாமல் ரொம்ப பீஸாகவும் இல்லாமல் ரெண்டாக மூணாக உடச்சி போடுற மாதிரிங்க. அரிசி போட்டுக்கலாங்க. அரிசி யூஸ் பண்ணுறதுனால வந்து கோழிங்களுக்கு வந்து அரிசி மட்டுமே யூஸ் ப யூஸ் பண்ணிகிட்டு இருந்தால் நம்ம கோழிங்களுக்கு வந்து எந்த விதமான நியூட்ரிஷனும் கிடைக்காதுங்க. அதனால தான் வந்து வெள்ளை கழிச்சல் நோய் வருதுங்க. அப்படியே வந்து உடம்பு சுருங்கி போய் இதாக வருதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புண்ணாக்குங்க. தேங்காய் புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் கம்பு கம்பு கண்டிப்பாக கோழிங்களுக்கு வந்து கம்பு தான் மெயினுங்க. கம்பு போட்டால் மட்டும்தான் வந்து சேவலுங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல வெயிட் வருங்க. நாலு நாலரை கிலோ அஞ்சு கிலோ தொடுங்க. மேய்ச்சலில் இருக்கும்போதே வந்து அஞ்சு கிலோ வந்து தொட்டுருங்க. இது பார்த்திங்கன்னா சோயா புண்ணாக்குங்க. அப்போ சொன்ன மாதிரி சோயா புண்ணாக்கு கோதுமையும் உடச்சி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு ஏற்ற ரேஷியோ மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து கொஞ்சமாங்க எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாமே போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கோழிங்களுக்கு போடுவோங்க. இது பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் நல்லா போடலாங்க. சளி இருக்கும்போது மித்த தொந்தரவுகள் இருக்கும்போது ஊற வச்சு போடக்கூடாதுங்க. அதே மாதிரி நைட்டே இது நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, நைட்டே ஊற வைக்கலாமா? ஒரு நைட்டு நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி நைட்டே ஊற வச்சு போடுறாங்க கோழிங்க, அதனாலே நோய் வந்துருச்சுங்க. நைட்டு ஊற வச்சா என்ன ஆகுனாங்க, அந்த கோழி நீங்கள் அடுத்த நாள் மத்தியானம் சாயந்தரம் வரைக்கும் கூட அந்த தீனி இருக்குங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த கோழியில் பார்த்தீங்கன்னா ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிருங்க. கோழி தீவனத்தில் பார்த்தீங்கன்னா ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிருங்க. அது கோழி சாப்பிடும்போது பச்சை கழிச்சலாக கழியுங்க. அதோட குடலில் பார்த்தீங்கன்னா புண்ணாயிருங்க.
அப்புறம் அப்படியே நோவு வர ஆரம்பிச்சிருங்க. நம்ம வந்து இதை வந்து ஒரு காலையில் ஒரு ஆறு மணிக்கெலாம் ஊற வச்சுருவோங்க. ஊற வச்சுட்டு ஒரு பத்து மணிக்கு நம்ம வந்து தீவனம் போடுவோங்க. ஊற வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கால் பக்கெட் இல்லை அரை பக்கெட் அந்த சைஸ்க்கு இருக்குங்க. ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரை பக்கெட்டுக்கு மேலே முக்கால் பக்கெட் வந்துடுங்க. ஏன்னா ஊறினோம்னா நமக்கு தீவன செலவு வந்து மெயினான கோழியில் பார்த்திங்கன்னா தீவன செலவு தான் வந்து அதிகமாக வருங்க. இது மாதிரி ஊற வச்சு போகிற ஊற வச்சு போடுறதுல என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னாங்க, தீ நம்ம வந்து அரிசி, கோதுமை, மக்காச்சோளம், சோயா புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஊற வைக்கிறதுனால தண்ணி பட்டுச்சுன்னா உபரி ஆயிருங்க.
ஆ போகணுங்க போகணுங்க. போகிறேங்க போகிறேங்க இன்றைக்கி போவேன்.
உபரி ஆயிடுச்சுன்னா கோழிங்களுக்கு சீக்கிரம் வயிறு நம்பிக்குங்க.
ம் ம்.
அதுக்கான எண்ணெய் சத்து, நியூட்ரிஷன் எல்லாமே கிடச்சிருங்க. இதுக்குன்னு தனியாக வந்து நாம் வந்து கால்சியம் டானிக்கு, விட்டமின் டானிக்கு அதெல்லாம் ஊற்றவே தேவையில்லைங்க. இது மாதிரி நீ தீவனம் கொடுத்தீங்கன்னா எல்லா விதமான சத்தும் கோழிங்களுக்கு கிடச்சிருங்க. வெறும் அரிசியே போட்டுட்டு இருந்தோம்னா அதுக்கு வந்து எந்த விதமான சத்து கிடைக்காது. வெறும் கார்போஹைட்ரேட் மட்டும்தான் இருக்குங்க அரிசியில். இது கூட என்ன ஆட் பண்ணலான்னா கருவாட்டுத்தூள் ஆட் பண்ணலாங்க. கருவாட்டுத்தூள் வந்து ஆட் பண்ணலாங்க. கடைசியாக போடும்போது கூட ஆட் பண்ணிக்கலாங்க, ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நான் வந்து கருவாட்டுத்தூள் இல்லாதனால கோழி தீவனம் வந்து ஒரு கிலோ சும்மா வந்து போட்டிருக்கேங்க. ஒரு கிலோ கோழி தீவனம் வந்து போட்டிருக்கேங்க. ஏன்னா வாசம் நல்லா இருக்குங்க, கோழி நல்லா சாப்பிடுங்க. அதனால் கடைசியாக ஒரு போடும்போது ஒரு ஒரு கிலோ கோழி தீவனம் வந்து போட்டுருவோங்க. ஏன்னா வந்து தண்ணியாக இருந்துச்சுன்னா கோழிக்கு சளி பிடிச்சிருங்க. அதனால் ட்ரையாக நான் இப்போ மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பதத்தில் வந்து இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப வர வரணும் இல்லாமல் பார்த்திங்கன்னா கையில் எடுத்தோம்னா அந்த புட்டு மாவு எப்படி வருமோ அது அந்த பதத்தில் இருக்குங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா கோழிங்களுக்கு சளி பிடிச்சிக்க ஆரம்பிச்சிருங்க. அதான் இந்த பதத்தில் இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி ஊற வச்சு போட்டிங்கன்னா ஒரு மதியானம் ஒரு ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே அந்த வாக்கில் போட்டிங்கன்னா, இது காலங்காத்தால போட்டிங்கன்னா கண்டிப்பாக கோழிங்களுக்கு சளி பிடிச்சிருங்க. காலையில் எடுத்தோடனையும் போட்டிங்கன்னாங்க காலையில் வரத்தீவனம் போட்டுங்க. இதே நான் போ இப்போ மிக்ஸ் பண்ணியிருக்கிறதே நான் வந்து அப்படியே வரத்தீவனமாக போட்டுருக்கோங்க, ஊற வைக்காமல் போட்டுருவோங்க. இது பார்த்திங்கன்னா மணி ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி வாக்கில் வந்து மத்தியான டைமில் போடுவோங்க. இந்த கோழிங்கள் பாருங்கள் எப்படி விரும்பி சாப்பிடுதுன்னு. ஊற வச்சிருக்கனால கோழிங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. நம்ம எல்லாம் எல்லாமே போடுறனால தேங்காய் புண்ணாக்கு, கோழி தீவனம் போடுறனால நல்லா அதுக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுங்க. கோழிங்களும் வந்து எதுவுமே வேஸ்ட் பண்ணாதுங்க கோழிங்க. நம்ம கோழிங்களுக்கு வந்து இது மாதிரி ஃபீட் போடுறதுக்கு வந்து பிவிசி பைப் நாலஞ்சு பைப்பை இது மாதிரி கட் பண்ணி கீழே வந்து ரெண்டு அலுமினியம் பீடு மட்டும் ஸ்க்ரூ பண்ணி வச்சுருக்கோங்க. இந்த முறையில் கு கொடுக்கும்போது எந்த கோழியும் வந்து அந்த என்ன கோழி நாட்டுக்கோழின்னா பறைக்குங்க. எந்த தீவனம் போட்டாலும் பறித்து பாதி வந்து மண்ணிலே தள்ளிடுங்க. இது மாதிரி தீவனம் போடும்போதுங்க கோழினால் பறிக்க முடியாது. போடுற தீவனத்தை கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணுங்க. அதனால் வந்து இது மாதிரி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து இந்த இந்த ஃபீல்டில் தான் இது மாதிரி தான் ஃபீடு போட்டுட்ருக்குறேங்க நம்மளோட பண்ணையில். எந்த பைப்பும் வந்து வெயிலில் கடந்தாலும் எதுவும் ஆகாதுங்க. மீதி வந்து கம்பெனியில் வந்து ஃபீடெல்லாம் வாங்கினீங்கன்னா வெயிலில் கடந்துச்சுன்னா இத்து போயிருங்க. இது வந்து வெயிலில் கடந்தாலும் என்ன ஆகாது, மழை வெயில் எது எதுவுமே ஆகாதுங்க. கோழியும் வந்து தீவனத்தை வேஸ்ட் பண்ணாதுங்க. நம்ம இந்த தீவனத்தை தான் கோழி குஞ்சு ஒரு மாதம் கோழி குஞ்சுக்கும் இதே தீவனத்தை தான் நம்ம வந்து கொடுப்போங்க.
மதியம் டைம் மதியம் டைம் மட்டும் வைப்போங்க. மித்த டைமில் வந்து எஸ்கேஎம் ஃபீடு இல்லைன்னா ஏதோ ஒரு இது வேறு பிராண்டு ஃபீடு எது வேணாலும் போட்டுக்கலாங்க. மதிய டைம் மட்டும் இது வந்து மிக்ஸ் பண்ணது எல்லாமே சேர்த்து வைப்பாங்க. ஏன்னா ரெண்டு மாதம் கழித்து நம்ம இந்த ஃபீடு தான் போட போகிறோங்க. அதனால் வந்து ஒன் ஒன் மந்த்லேருந்தே ஒரு வேளை கொடுத்துட்டோம்னா அந்த கோழி குஞ்சு வந்து எல்லா ஃபீடையும் சாப்பிட்டு பழகிக்குங்க. அரிசி, மக்காச்சோளம், கம்பு எல்லாமே சாப்பிட்டு பழகிக்குங்க. நம்ம வந்து இது போடுற இது மத்தியானம் வந்து போடுறதுனால கோழி குஞ்சுங்களாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்குங்க. இதை சாப்பிட்றதுக்கு விரும்பி சாப்பிடுங்க கோழி குஞ்சுங்க. இதுவும் வந்து ஒன் ஒன் மந்த் சிக்குக்கு தான் நம்ம போட்டிருக்குங்க. அதே பைப் செட்டப் தாங்க. ஒன் மந்த் சிக்குக்கு அதே பைப் செட்டப் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச் பைப்புங்க. ரெண்டு இன்ச்சுனா ரெண்டரை இன்ச் பைப்பில் வந்து ஃபீடு இது மாதிரி கொட்டிட்டு உள்ளார வச்சுருவோங்க. கோழி குஞ்சு இதுவும் கோழி குஞ்சு வந்து வேஸ்ட் பண்ணாதுங்க. நம்ம தனியாக இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறது ஒரு வீடியோ போட்டிருக்குங்க. கீழே இருக்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த செட்டப் எப்படி செய்கிறதுன்ட்டு போட்டிருப்பாங்க. நம்மளோட பண்ணையில் இந்த முறையில் தான் வந்து தீவனம் கொடுத்துட்ருக்காங்க. பெரிய பேரண்ட்டுக்கும் இதே தீவனம் தாங்க. குஞ்சு கோழிங்களுக்கும் இதே தீவனம் தாங்க. குஞ்சுங்களுக்கு மட்டும் ஒரே ஒரு ஒரு வேளை மட்டும்தான் வந்து இந்த ஃபீட் போடுவாங்க. மித்த டைம்லாம் எஸ்கேஎம் ஃபீடுங்க. நம்ம வந்து தூய பெருவிடை கோழிகளை தான் உற்பத்தி பண்ணி தந்துட்டுருக்குங்க. ஒரு நாள் குஞ்சாகவும் தராங்க, ஒரு வார குஞ்சு மற்றும் ஒரு மாத குஞ்சாகவும் தராங்க. நமக்கு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாங்கிக்கலாங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கோழி பண்ணை வச்சுருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. கோழி பண்ணையை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்காக மேக் பண்ணுறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.